Welcome by students, viewers and respectable people to my channels. Right students, viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 12th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாவது லெசன் பார்த்துட்ருக்குறோம். ஆறாவது லெசனோட பேர் பரிணாமம். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எதிர்பார்க்கக்கூடிய, நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிய லாமார்க்கிசம் அப்படின்னு சொல்லி புதிய லாமார்க்கியம். வாங்க அதை பற்றி உள்ள போகலாம் டாபிக். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு புதிய லாமார்க்கியம் அப்படிங்கிற தலைப்பு, நியூ லமார்க்கிசம்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஸோ இந்த கோட்பாடு, இந்த புதிய லமார்க்கியம் அப்படிங்கிற தலைப்புலேயே ஏதோ லாமார்க்கில் ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதுன்னு அர்த்தம். ஸோ அதில் ஏதோ மாற்றங்கள் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மேலே உள்ள என்ன சொல்லுன்னு பார்க்கலாம். இந்த புதிய லமார்க்கியம் என்பது லாமார்க் கூறிய கோட்பாடுகளை ஆதரிக்கக்கூடிய, அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குது. சரிங்களா? லாமார்க் கோட்பாட்டை ஆதரிக்கக்கூடிய கோப் என்ற ஒரு நிபுணர், அதாவது நம்மளுடைய பரிணாமத்தை வந்து பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய நிபுணர், பரிணாமினர் கோப், ஆஸ்பன், பக்காட், ஸ்பென்சர் இந்த 4 பேருமே லாமார்க் கூறிய கருத்தை ஆதரித்தனர். சரிங்களா? ஸோ ஆதரித்ததோடு மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன கருத்து உண்மைதான், அது சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன கருத்துக்களை அறிவியல் முறைப்படி, அறிவியல் அடிப்படையில் விளக்க முற்பட்டனர், விளக்க வேகம் காட்டினர். சரிங்களா? அப்போது லாமார்க் வந்து சில கருத்துக்கள் சொன்னாலே முக்கியமான கருத்து பயன்படு கோட்பாடு, பயன்படா கோட்பாடு, பயன்படு பயன்படா கோட்பாடு ஒன்று சொன்னார். அதுக்கு அடுத்தது பெற்ற பண்பு மரபு கடத்தல் ஆகுதுன்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த ரெண்டு கருத்தையும் இந்த 4 எவல்யூஷனரிஸ்ட் பரிணாம நிபுணர்கள், அதாவது கோப், ஆஸ்பன், பக்காட், ஸ்பென்சர் இந்த 4 பேருமே அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டனர். அந்த கருத்துக்கு வந்து ஆதரவும் தெரிவித்தனர். கூடவே அவர் சொன்ன லாமார்க் சொன்ன கருத்துக்களை அறிவியல் அடிப்படையில் விளக்கவும் முயற்சி செய்தனர். சரிங்களா? ஸோ அவர்களோட கருத்துப்படி அனைத்து உயிரினங்களும் சூழலுக்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும், அதாவது அடாப்டேஷன் என்பது பொதுவானது என கருதினர். சரிங்களா? அப்போ அனைத்து உயிரினங்களும் சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்து கொள்ளும் என்பது, சூழல் மாறிச்சு, சுற்றுச்சூழலை திடீர்னு சூழல் மாறிடுச்சு, திடீர்னு வெப்பமாயிடுச்சு, சுற்றுச்சூழலை திடீர்னு குளிர்ச்சி ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இக்கட்டான சூழல் வரும்போது, மாற்றங்கள் ஏற்படும் போது அதற்கேற்றவாறு தனது உடலை தகவமைத்து கொண்டு வாழக்கூடிய பண்பை இயற்கையாகவே அது ஏற்படுத்தி கொள்ளுது அப்படின்னு சொல்லி இது ஒரு பொதுவானது என்று ஸோ அந்த 4 அறிவியலாளர்களும் விளக்கினர். ஸோ உயிரினங்களும் சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்து கொள்ளும் என்பது பொதுவானது என கருதினர். இப்போ சுற்றுச்சூழலில் மாற்றங்கள் ஏற்பட்டால், சுற்றுச்சூழலில் மாற்றங்கள் ஏற்படும் போது அதற்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்து கொள்வதற்காக புதிய பண்புகளை உயிரினங்கள் பெற்றுக்கொள்கின்றன. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு இது தெரியணும். இப்போ சுற்றுச்சூழலில் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. சுற்றுச்சூழலில் திடீர்னு மாற்றம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா, சரிங்களா, தேவையில்லாத திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படுது. இயற்கையின் செயல்பாடு இல்லைங்களா? திடீர்னு மாற்றம் ஏற்படுது. அவ்வாறு மாற்றம் ஏற்படும் போது அந்த மாற்றங்களை சமாளிப்பதற்காக தங்களை தகவமைத்து கொள்வதற்காக, அந்த சுற்றுச்சூழலை தகவமைச்சு கொள்ளணும் இல்லையா? ஸோ அதற்காக அந்த உயிரினங்கள் என்ன பண்ணுன்னா புதிய பண்புகளை பெறுகின்றன, புதிய பண்புகளை உருவாக்குகின்றன. ஸோ புதிய பண்புகளை பெற்றுக்கொள்கின்றன அப்படிங்கிறது உங்களோட கருத்து. சரிங்களா? ஸோ இது நம்ம ஒரு கருத்து பார்க்கணும். அதற்கடுத்தது புறச்சூழலில் ஏற்படும் மாற்றம் அவற்றின் உடல் செல்களை தூண்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புறச்சூழலில் திடீர்னு வெப்பம் அதிகரிக்குது, வெப்பம் குறைகிறது, குளிர் அடிக்குது, பனிக்கட்டியாக மாறுது, பல்வேறு சுற்றுச்சூழல் மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பு. அவ்வாறு புறச்சூழலில், சரிங்களா, ஏற்படும் மாற்றம், புறச்சூழலில் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த மாற்றம் என்னப்படுதுன்னா அவற்றின் உடல் செல்களை, அதாவது உயிரினத்தின் உடல் செல்களை தூண்டிவிட்டு அந்த தூண்டப்பட்ட செல்களிலிருந்து சில சுரப்புகளை சுரக்க வைக்கின்றன. அந்த தூண்டப்பட்ட செல்கள், சரிங்களா, சுற்றுச்சூழலில் மாற்றம் ஏற்படும் போது அந்த உயிரினத்தில் உள்ள உடல செல்கள் தூண்டப்பட்டு அந்த தூண்டப்பட்ட உடல செல்களிலிருந்து சில சுரப்புகள் சுரக்கப்படுகிறது அல்லது சுரக்க வைக்கப்படுகின்றன. சரிங்களா? சில சுரப்புகளை சுரக்க வைக்கின்றன, சில சுரப்புகள் உற்பத்தியாகின்றன. ஸோ இந்த சுரப்புகளானது, இந்த சுரப்புகள் இரத்தத்தின் வழியாக, இரத்தத்தின் மூலமாக இன செல்களை, இன செல்கள் அப்படின்னா விந்து செல், அண்ட செல் சொல்லுவோம். பெண்ணில் அண்ட செல், அதாவது முட்டை செல், ஆணில் விந்து செல். ஸோ ஆணில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டுருச்சுன்னா அந்த மாற்றம் ஆணினுடைய உடம்புல இருக்கக்கூடிய உடல செல்களை தூண்டி அந்த தூண்டப்பட்ட உடல செல்லிலிருந்து சுரப்புகள் உற்பத்தி ஆகுது. அந்த சுரப்பு ரத்தம் வழியாக அந்த ஆண் உயிரினுடைய இன செல்களாகிய அந்த விந்து செல்களை தூண்டி ஸோ மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறாங்க. அதே பெண் உயிரினா ஸோ அதே அந்த தூண்டப்பட்டதுக்கு பின்னாடி என்னாகும், ஸோ அப்போ பெண் உயிரியாக இருந்துச்சுன்னா பெண் உயிரியில் என்ன நடக்குது? ஸோ அந்த பெண் உயிரியில் ஸோ அந்த சுரப்புகள் பெண் உயிரியில் இயற்கை சூழல்னால உடல செல்கள் தூண்டப்பட்டு அந்த தூண்டப்பட்ட உடல செல்கள் சுரப்புகள் உற்பத்தி ஆச்சுன்னா அந்த சுரப்பு ரத்தத்தில் கடந்து பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் உள்ள இனச்செல்லாகிய முட்டை செல்களை தூண்டுது. தூண்டப்பட்ட முட்டை செல், சரிங்களா, தூண்டப்பட்ட அந்த சரி அது உடல செல்லை தூண்டுது. அந்த தூண்டப்பட்ட உடல் செல்லேருந்து சுரப்புகள் வரும். சுரப்புகள் வந்து அண்ட செல் என அழைக்கக்கூடிய முட்டை செல்களை அடைகிறது. அங்கிருந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை செல்கள் விந்து செல்களில் இருந்து அந்த சுரப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த சேய் உயிரிகளில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. புதிதாக உருவாகின்ற அந்த சேய் உயிரிகள் இளம் உயிரிகளை மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. யார்? அந்த சுரப்புகள் அப்படின்னு சொல்லி கருத்து யார் நம்பினா? ஸோ நம்மளுடைய இந்த 4 சயின்டிஸ்ட் கோப், ஆஸ்பன், பக்கட், ஸ்பென்சர் அப்படிங்கிற 4 அந்த பரிணாம அறிவியலாளர்கள் நம்பினாங்க. ஸோ இதோட புதிய லாமார்க்கியம் முடிஞ்சது. அடுத்த கிளாஸில் அடுத்த புதிய தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.